அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவனோட தில்லு பொய்க்காது.
வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சிவம். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு இப்போ தற்சமயம் வந்து டிக்டாக்ல ஒரு வைரலாகிற ஒரு விஷயம் வந்து கிராமம் Restaurant. கிராமம் Restaurant எங்கே பார்த்தாலும் இந்த டிக்டாக்ல தட்டி பார்த்தா நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டு இருக்குது. அதை விட வந்து அவங்களோட சாப்பாட்டுகள் வந்து அடிக்கடி வந்து கொண்டு இருக்குது. அப்போ என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்களும் வந்து நிறைய பேர் வந்து <clears throat> டிக்டாக்ல பார்த்துட்டு சொன்னீங்கன்னா அனைவருக்கும் போய் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொன்னாப்புல நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். வாங்க ஒரு வீடியோக்குள்ளே போவோம், ஒரு கடையை ஒருக்கா போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு பார்த்துட்டு சாப்பாடு நல்லா இருந்தால் ரெண்டு சாப்பாடை புக் பண்ணி சாப்பிடுவோம். சரியா? ஓகே, வாங்க பார்ப்போம். ஓகே, அப்படியே பாருங்கள், இதுதான் கிராமம் Restaurant. இது வந்து பழைய கடை பேரில் இருக்குது. இப்போ வெகு விரைவில் அவையில் போட் மாற்றி வேணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு பிறகு வாங்க உள்ளே போவோம். அண்ணா வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
அண்ணா வணக்கம், என் பேர் சிவம்.
வணக்கம். சொல்லுங்கண்ணா. தெரியும்.
ஓகே, வணக்கம்.
கை கொடுங்க முதல்ல. புஷு வணக்கம்.
என்ன மாதிரி இன்றைக்கு வந்து நான் உங்களோட Restaurant உண்மைக்கு சொல்ல போனால் அந்த டிக்டாக்ல இதெல்லாம் பார்த்தா வந்திருக்கிறேன். நிறைய பேர் வந்து உங்களோட மண் சட்டி சட்டியிலையா சட்டியில் அடுத்து வந்து மரவழியில் கொத்து, இது ரெண்டும் வந்து அடிக்கடி இப்போ டிக்டாக்ல நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டிருக்கு, நான் பார்த்துருக்கிறேன்.
சட்டியில், ஆமாண்ணா. மரவள்ளியில் கொத்து.
உண்மைக்கு சொல்ல போனால் நான் இப்போ கொஞ்ச நாள் யூடியூப்லையும் வீடியோ போடுறேன்.
ஓண்ணா ஓண்ணா.
அப்போ அதன் அடிப்படை நான் உங்கள்கிட்ட சாப்பிட்டு ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ ஒன்று போட போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிக்டாக்லேயும் நான் போடுவேன்.
கட்டாயம் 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 போடுங்க போடுங்க.
சரியா? ஓகே, உங்களோட பேர் என்ன?
என்னோட பேர் டிண்டு.
டிண்டு. இப்படி கொஞ்சம் வச்சு கதைங்க சித்தப்பிள்ளை.
ஆமாண்ணா. ஓ
ஓகே, நீங்கள் வந்து இந்த உணவக விஷயத்துக்கு எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க?
இல்லை, இது அடிப்படையாக எங்களோட ஃபேமிலின்றபடியாக நம்ம கூட பிறந்த ஒரு விஷயந்தான்.
கூட பிறந்த விஷயம். நீங்கள் வந்து இப்போ எந்த வகையான உணவுகளை ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? அதாவது வந்து இலங்கை இந்திய உணவுகளா, அல்லது கேரளா உணவா, அல்லது பிரெஞ்சு உணவா? எந்த உணவுகள் நீங்கள் ஒரு வாடிக்கையாளருக்கு இப்போ கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறீங்க?
எப்பவும் வந்து நம்ம ஊருக்கு இப்போ ஊரில் இருக்கிற எல்லா உணவும், முக்கியமாக கிராமம், இந்த Restaurant பேரே கிராமம்.
முக்கியமாக கிராமம். ஆமாம்,
அப்போ ஊரில் இருக்கிற என்ன உணவகமோ அது ஊரில் இருக்கிறபடியே நம்ம கொடுக்குறோம்.
சரி.
முக்கியமாக வந்து அந்த சட்டி சோறும் அந்த மரவள்ளியில் கொத்தும்.
சட்டி சோறு இப்போ மரவழிகளை பற்றும் இப்போ உங்களுக்கு ஸ்பெஷல். ஓகே, அடுத்தது வந்து நீங்கள் பிரெஞ்சு சாப்பாடுகள் அதுவும் நான் பார்த்துருக்கிறேன்.
ஃப்ரெஞ்சு சாப்பாடு இருக்குது. மிதி வந்து திங்கள் முதல் வெள்ளி வரைக்கும் மிதி சாப்பாடு வந்து ஃப்ரெஞ்சு சாப்பாடு. அப்போ அதில் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான எல்லா ஃப்ரெஞ்சு சாப்பாடும் நீங்கள் சாப்பிடலாம். இதில் ஆமாம், எல்லாமே இருக்கும்.
எல்லா சாப்பாடும் கொடுக்கலாமா? ஒந்தரை கோட்டு சாப்பிடுவீங்களே?
ஃப்ரெஞ்சு எல்லாமே இருக்கும். ஃப்ரெஞ்சு
ஓகே, கட்டாயம். நான் எனக்கு என்னென்னு சொன்னால் ஒந்தரை கோட் வந்து பாத் பெண்ணி அரபியாத்தா ஒந்தரை கோட் புழு போட்டு சாப்பிட எனக்கு ரொம்ப விருப்பம்.
ஓ
நான் வந்து Restaurant வேலை செய்ய அடிக்கடி சாப்பிட்ற ஒரு உணவு.
இப்போ இது வந்து நீங்கள் இப்போ மண் சட்டி தானே இப்போ?
இப்போ மக்களுக்கு முக்கியமாக நீங்கள் சொல்ல வைக்க தான் சொல்கிறேன், மக்களுக்கு முக்கியமாக நம்ம ஃப்ரெஞ்சு சாப்பாடும் சாப்பிடலாம், ஊர் சாப்பாடும் சாப்பிடலாம்.
ஓ, ஒரு சாப்பிடலாம். ஏன்னு சொன்னேன்.
அதை விட இன்னொரு ட்விஸ்ட்டு, கேரளா சாப்பாடும் இருக்குது.
ஓ, ஓகே. இதைத்தான் நான் அடுத்த விஷயம் நான் கேட்க வந்தேன்னா, ரொம்ப இன்றைக்கு நான் போன இடத்துல கேட்ட ஒரு விஷயம், தம்பி இந்த கேரளா சாப்பாடு வந்து பொபினிக்கு எங்கேயோ கொடுக்குறாங்களேன்னு சொன்னவங்க அது இங்கே தான்.
அப்போ 3 விஷயம் இருக்குது உங்களுக்கு. அது இங்கே தான் நீங்கள் சரியான இடத்துல நிற்கிறீங்க.
ஓகே, அந்த கேரளா சாப்பாடு என்ன சாப்பாடு நல்ல ஸ்பெஷல் மெயின் கேரளா சாப்பாட்டில் நீங்கள் கொடுக்குறது இப்போ
கேரளாவில் முக்கியமாக வந்து மரவள்ளியில் கொத்து, மரவள்ளியில் ஆடு மாடு கோழி கொத்து வரும்.
கேரளா உணவுல
அது வந்து நீங்கள் கேரளாவில் மட்டும்தான் கிடைக்கும்.
அந்த சாப்பாடு? இப்போ உங்களுக்கும் கேரளாவுக்கும் என்ன தொடர்பு?
அது இங்கே இப்போ பிரான்சில்
அதாவது சாப்பாட்டு விஷயத்துல இருக்கிற தொடர்பு ஏதோ ஒரு விடயத்துல உங்களுக்கும் தொடர்பு இருக்கலாம்.
கட்டாயம் இருக்குது.
ஓ, எந்த
கேரளாவில் தான் பிறந்தேன் நான்.
பூர்வீகம் கேரளாவா இல்லை பிறந்தது?
கேரளா தான் பிறந்ததே, கேரளா தான்.
ஓகே, பாத்தீங்களா, ரொம்ப நல்ல சந்தோஷம். அப்போ கேரளா, அதாவது வந்து ஒரு 3 நாட்டு உணவு, பிரெஞ்சு, இலங்கை இந்திய உணவு, கேரளா
வாலா, இது மூன்றும் ஒரே இடத்துல கிடைக்கும்.
ஒரே இடத்துல கிடைக்கும்.
பிரான்சில் பொபினியில் கிடைக்கும்.
உங்களோட அட்ரஸ் இருக்கா சொல்லுங்க.
நம்மளோட அட்ரஸ் வந்து 58 ரூயி பாஸ்டர் பொபினி, 58 ரூயி பாஸ்டர் பொபினி, அதுதான் அட்ரஸ்.
பொபினி. இப்போ பொபினி மெட்ரோவில இருந்து இங்க வாரத்துக்கு இலகுவா வேகமாக வாரத்துக்கு என்ன வசதி?
பொபினி மெட்ரோலேருந்து நீங்கள் வந்து நடந்து வரலாம்.
நடந்து வாரது எவ்வளவு நேரத்தில் வரலாம்?
கால் பயணத்தில் 15 நிமிஷம் வரும்.
ஓ, பஸ் கிட்ட இந்த பஸ்
பஸ்ஸு கிட்ட 301 பஸ் வரும். ஓ, அதுலேருந்து 2 நிமிஷம் நடந்தால் Restaurant வரலாம்.
301 பஸ் வந்து ரெண்டு வந்து இருக்கலாம். மற்றது வந்து நான் பார்த்த மட்டும் கார் பார்க்கிங் வந்து தாராளமாக இருக்குது.
அதுதான் அதுதான்
சரி, அப்போ அதே நேரம் நாங்கள் இப்போ காணும் முன்னுக்கு நிறைய காய்ச்சிட்டோம். ஒருக்கா இந்த இடத்தை நான் ஒருக்கா சுற்றி பார்த்து நான் ஒரு திருப்பி முருகா உங்களுக்காக நான் சுற்றி காட்டுறேன், வாங்க.
சுற்றி பாருங்க.
சரியோ? ஓகே. இப்போ வந்து முதலாவது வந்து முன்பாதியில் பார் இருக்கு.
பார்
சரியா? நல்ல ஒரு அழகான பார் உண்டு. அப்படியே உள்ளே போவோம் குஷினிங்களை. அண்ணா வணக்கம். உங்களுக்கு ஆக்கள் இல்லை, அனுமதி இல்லை உள்ள போகிறதுக்கு. சரி, அப்போ நம்ம இதோட பிளாக் பண்ணுவோம். இப்போ நாங்கள் வந்து முதலாவது ஓந்திரை பண்ணின உடனே முன்னுக்கு வந்து சால் இருக்கு. ஆனால் இந்த சாலுக்குள்ள எத்தனை ப்ளஸ் இருக்கு?
இதில் மொத்தமாக 13 இருக்குது.
13.
13 பார் கவுண்டரோட பார்ல 4 பேர் உட்காரலாம்.
சரி, பார்லேயே 4 பேர் இருக்கலாம்.
வெளியால் தெராஸ் இருக்குது.
இப்போ நாங்கள் வந்து இரண்டாவது சாலுக்குள்ள வந்திருக்கிறோம். பாருங்க, அவ்வளோ பெரிய சாலுண்டு. ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் செய்யலாம் இந்த சாலுக்குள்ள.
கட்டாயம் செய்யலை. ஒரு 50 பேருக்குள்ளே இருந்தால் நம்ம கட்டாயம் இதுக்குள்ளே ஒரு பர்த்டே ஒன்று செய்யலாம்.
பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு அனுமதி கொடுக்குறீங்க.
ஓய், கட்டாயம் செய்யலாம், பிரச்சனை இல்லை.
ஓகே. ரெண்டாவது இது இரண்டாவது சால். அடுத்தது வந்து நாங்கள் அடுத்தது மூன்றாவதுக்கு போகிறோம். அதில் ஒரு விஷயம் இருக்குது, அது உங்களுக்கு பெரிய பெரிய ஒரு விடயமாக இருக்கும். இங்கேயும் ஒரு சால் இருக்குது. அது இப்போதைக்கு இல்லை, ஒரு 2-3 மந்தில் பாருங்க, இதுதான் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிற இம்ப்ரெஷன். இது பின்பக்கம்
அது ரெடி பண்ணி தான் கொடுக்கணும். நாங்கள் இது வரைக்கும் தயாராக இல்லை.
ரெடி பண்ணி தான், இப்போதைக்கு இல்லை, தயாராக இல்லை. அதனால் அதாவது வந்து நீங்கள் இந்த மாதம், அதாவது வந்து இந்த மாதம் வெளியில இருந்து சாப்பிடணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இந்த இடத்த வந்து அண்ணன் ரெடி பண்ணி தர போகிறார்.
ஆனால் கூடிய விரைவில் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
எப்படி 15 நாளுக்குள்ள ரெடி பண்ணுவீங்க இல்லையா?
ஓம் ஆமாம், கட்டாயம் ரெடி பண்ணுவோம்.
ஓகே. அடுத்தது வந்து வெளிநாடுகளில் இருந்து நீங்கள் வந்து அண்ணன் நல்ல ஒரு சாப்பாடு அது ரெஸ்டாரண்டோட எங்களுக்கு ஒரு ரூம் ஒன்று தாங்க ஒன்று அடிக்கடி கேட்குறாக்கள் இருக்கணும். உங்களுக்காக இதே இடத்துல மேலே வந்து 3 ரூம், 3 டபுள் பெட்ரூமா,
ஓம் ஆமாம், 3 ரூம், 3 ரூம். நான் இப்போ எல்லாம் 2 பேர் 3 பேர் தங்கலாம் ஒரு ரூமில்.
எத்தனை பெட்ரூம்? 3 பேர். அந்த ரூமை காட்டுறேன். நீங்கள் ஃபேமிலிக்கும் கொடுப்பீங்களா?
துறப்படுத்திட்டு ஃபேமிலிக்கு தான் எல்லாரும் கொடுக்கலாம்.
இப்போ நாங்கள் வந்து இவ்வளோ நேரம் வந்து கீழே பார்த்து நாங்கள் ரெஸ்டாரண்ட்டை இப்போ நாங்கள் மேலே வந்திருக்கிறோம். மேலே வந்து 3 ரூம் இருக்குது. மொத்தமாக இவருடைய சொசைட்டி கீழே வந்து 10 ரூம் இருக்குது. அப்போ நாங்கள் ரூமை சுற்றி காட்டுறேன். நீங்கள் ஒரு ரூம் எடுத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக வடிவாக இருந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அதோட சாப்பாடும் கீழே புக் பண்ணீங்கன்னா சாப்பாடும் வடிவாக சாப்பிட்டு போகலாம். ஒரு தூரம் இருந்து வர நீங்கள் அவசர அவசரமாக பிரான்ஸை சுற்றி பார்க்கணும்னு சொன்னால் குறைஞ்ச கட்டுப்பணத்தோட வந்து குறைஞ்ச கட்டணத்தோட வடிவாக சாப்பிட்டு வடிவாக தங்கிட்டு போகலாம். ஃபஸ்ட் நான் ரூமை பார்ப்போம். வணக்கம் அண்ணா. அடுத்த நீங்கள் ரூம் இருக்கா காட்டுங்க.
வணக்கம், கட்டாயம் காட்டுவோம். வாங்க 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 வாங்க
ஓகே ஓகே,
வாங்க.
பார்த்தீங்களா அவ்வளோ பெரிய ரூம் அண்டு. எத்தனை மெக்கர் ஒரு ரூம்?
இது வந்து கிட்டத்தட்ட 20 மெக்கிற வரும்.
பார்த்தீங்களா, 20 மெக்கரையில் ஒரு ரூம். இதில் வந்து இப்போ 3 பேர் படுக்கலாம். இந்த பெட்டில் வந்து 3 பேர் வடிவாக படுத்துருக்கலாம். பாருங்க, இந்த பக்கம் பார்த்துட்டீங்க, அடுத்த பக்கத்தை காட்டுறேன். இயால ஒரு செட்டி போட்டிருக்கணும். அப்படியே வெளியில் ஒரு ஜன்னல். ஒரு காண வெட்டு ஒருக்கா காட்டுங்க ஒரு தூக்கி கப்பினா தானே ஆக்கலன். பார்த்தீங்க, நல்ல ஹை குவாலிட்டி வெட் எல்லாம் புதுசா.
புதுசா
இந்த 7ஆம் மாதம் 8ஆம் மாதத்தை வந்து நீங்கள் பிரான்ஸில் இங்கே நல்லா பயன்பெற்றுக் கொள்ளலாம்.
ஹோட்டல் மாதிரி தான்.
ஆனால் மற்ற ரூம்லையும் பார்ப்போமா?
ஓ, எல்லாம் பார்ப்போம்.
ஓகே, இது ஒரு 15 மெக்கரை வரும். ஆனால் எல்லாம் பெரிய பெரிய பெட் போட்டிருக்கிறார். முன்பதிவு செய்யுங்கோ, கட்டாயம் மறக்காயங்கோ. இங்கேயும் வந்து 2 ஜன்னலோட இருக்குது இந்த ரூமும்.
ஏற்கனவே ஒரு ஆள் இருக்கார், இப்போ பிரச்சனை இல்லை, பார்க்கலாம்.
ஓகே, இந்த ரூமில் வந்து ஆள் புக்கிங்கில் இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
போங்க போங்க, உள்ளே போய் பாருங்க, பிரச்சனை இல்லை.
நீங்கள் ஒருவேளை என்னுடைய யூடியூப் சேனல்லையோ அல்லது Top Paris Tamil டிக்டாக்கு பயன்படுத்தின ஏதாவது ஆஃபர் எதுவும் கொடுப்பீங்களா?
ஓ, 10 வீதம்.
அண்ணா வணக்கம். இப்போ நாங்கள் 3 ரூம் பார்த்துருக்குறோம்.
ஓமண்ணா.
ஒருவேளை என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் டிக்டாக், ஃபேஸ்புக், யூடியூப் யாராவது ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்கள்கிட்ட கேட்டால் நம்ம டிக்டாக் ஜோம் பண்ண இந்த வீடியோ தான் பார்த்து நாங்கள், நீங்கள் வந்து எங்களுக்கு ஆஃபர் எதுவும் கொடுப்பீங்களா
ஓம், கட்டாயம். உங்கள் இதில் வந்து உங்கள் ரெஃபரன்ஸில் வர்றவங்களுக்கு நான் வந்து நம்ம முன்கூட்டி வந்தால் முன்கூட்டி பதிஞ்சு செஞ்சால் நாங்கள் வந்து நார்மலாக இருக்கிற தாரிஃப்ல இருந்து
முன்கூட்டியே? ஓ ஓகே, உறுதி ஆனால் நீங்கள் மறக்காமல் ஒரு வேலையை செய்யணும்.
கொடுக்கலாம், கட்டாயம் கொடுக்கலாம்.
அவர்கள் என்னுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தால் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பார்க்கணும்.
அது காட்டணும், பார்க்கணும்.
குறிப்பாக யூடியூப், இப்போ டிக்டாக்லேயும் தான் சரி, ஆனால் குறிப்பாக யூடியூப்லேயும் சரி, நீங்கள் வந்து அவர் சப்ஸ்கிரைபர்ஸை பார்க்கணும். ரெண்டையும் பார்த்தா கொடுக்கும்.
ஓகே, கட்டாயம்
என்ன சொன்னால் எல்லாரும் சொல்லிட்டு போயிடணும் வாயால். அப்போ நீங்கள் அதை கட்டாயம் ஒருக்கா செஞ்சு கொடுக்கணும்.
அது பார்த்தேன் கொடுப்போம், பிரச்சனை இல்லை.
ஓகே, நாங்கள் ஃபஸ்ட்டு முதலாவது வந்து இப்போ இந்த விடயமெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்து வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ஃபைனல் சொல்ல போகிறோம் என்ன மாதிரியாண்டு. ஓகே, அப்போ சாப்பிட போவோம்.
வாங்க வாங்க சாப்பிடுவோம் வாங்க.
நன்றி.
தம்பி கொஞ்சம் தேசிக்காய், சிறந்த வெங்காயம் இந்த வைக்கிறதுக்கு மரவள்ளி கொத்துக்கு இங்கே இருக்கு.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு ஒரு பிடி, அதுவும் கிராமம் Restaurant. வளமையாக எல்லா இடமும் வந்து ஆட்டுக்கொத்து மாட்டுக்கொத்து எல்லா கொத்தும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மரவள்ளி கிழங்குல ஒரு கொத்து பாருங்க. அடுத்தது கேரளா முறைப்படி மண் சட்டியில மீன் சாப்பாடு. ஆனால் உள்ளுக்கு என்னென்ன போட்டிருக்கீங்க?
உள்ளுக்கு வந்து நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோவா, பைத்தங்காய், அவியல்,
ஓகே, ரொம்ப சுடு சட்டி, நல்ல அவியல்.
மற்றது மரவள்ளி,
ம்
கீரை
ம்
பாருங்க. அதில் அடுத்தது
பல வகை மரக்கறிகளோட இந்த சட்டி மீன் சோறு இருக்கு.
எண்ணி பாருங்க எத்தனை விதமாக இருக்குன்னு சொல்லி பாருங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 மீனோட சேர்த்து 12.
12. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது அதோட தானே அந்த நெத்தோலி சம்பல்,
ஓகே, எஸ். அதோட புலுஸ் வந்து அப்பளம்,
ஊறுகாய், அது ஊறுகாய் தான்.
ஊறுகாய், அதுவும் ஊறுகாய் தான், கேரளா ஊறுகாய், கேரளா நெத்தலி சம்பல். ஓகே, நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம் என்ன மாதிரி எனக்கு. நான் முதல் வந்து உங்களுக்கு மரவள்ளி கொத்து சாப்பிட போகிறேன். ஓகே, என்ன சொல்ல போனால் இப்போ நம்ம இந்த கொத்து சாப்பிட்றோம். அதாவது வந்து ரொட்டியில் தான் கொத்து ரொட்டி சாப்பிட்றோம் நாங்கள். இது வந்து மரவள்ளி கிழங்குல ரச்சி போட்டு செய்திருக்கணும்.
ஆடு ஆடு.
மரவள்ளி கிழங்குல ஆட்டிறைச்சி கொத்தை, மரவள்ளி கிழங்குல ஆட்டிறைச்சி கொத்து அந்த நல்ல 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 நல்லா இருக்குது. அண்ட் ஃபஸ்ட் முதலாவது முறை அதை சாப்பிட்றபடியாக 100க்கு 98 போடுவது சரியா? மறுபடியும் மறுபடியும் சாப்பிட்டுட்டு 100க்கு 100 போட்டு வரும். ஏன்னா முதலாவது சாப்பிட்றபடியாக கிடக்கட்டும். நாங்கள் மற்ற சட்டி சோறு சாப்பிடுவோம்.
அதில் டேஸ்ட் என்ன மாதிரி இருக்குண்ணா? அதில் ரொட்டி அது வித்தியாசம் தெரியுதா இல்லை கொத்தில் உங்களுக்கு?
உண்மைக்கு நான் வந்து கட்டாயம் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு.
ஓ,
இதை வந்து ஒரு தடவை ஆனாலும் நீங்கள் ஒருக்கா சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள்
100% அது இயற்கையான விஷயமா? மரவள்ளி வந்து கொத்து
இயற்கை, அதாவது வந்து நம்ம ரொட்டியில் வந்து அதிகமாக வந்து கெமிக்கல் பிரச்சனை, அந்த பிரச்சனை கார்போஹைட்ரேட் இருக்கிறதால நீங்கள் மரபு இருக்கிறது உண்மைக்கு உங்களுக்கு ஒரு உண்மைக்கு சல்யூட்டுன்னு தான் நான் சொல்லணும்.
கார்போஹைட்ரேட் அதெல்லாம் இருக்கு. வலா
ரொம்ப டேஸ்டியாகவும் நல்ல இதாகவும் இருக்குது.
கிராமத்துக்கு வந்தபடியாக நீங்கள் அந்த ஊரில் கிராமம் மாதிரி இருக்க எல்லாம் சட்டியில் சாப்பாடு,
சூப்பர் சூப்பர். அடுத்த சட்டி சாப்பாடு.
குத்தரிசி சோறு,
ஓ, குத்தரிசி சோறும். இதில் நம்ம கூடுதலாக கேரளா எடுப்போம். மரவள்ளி கிழங்கு, என்ன கறி?
அது கத்திரிக்காய்.
கத்தரிக்காய் கூட்டு.
ஒவ்வொன்றா நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா அது கரெக்டாக தெரியும். அது பாவைக்காய்,
இது வந்து
பாவைக்காய் பொரியல்.
பாவக்காய் பொரியல்.
அது கேரளா அவியல்.
கேரளாவியல். கேரளாவியல் என்ன உள்ள போடுறது?
அதில் முக்கியமாக கேரட், பைத்தங்காய், மற்றது கத்திரிக்காய், வெண்டைக்காய், கிழங்கு, பூசணிக்காய், முருங்கைக்காய்.
ஓகே, நம்பி கட்டாயம் சொல்கிறேன். நான் வந்து கூடுதலாக வந்து அண்ணன் சோமன் எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றவர். ஆனால் இது வந்து இது வந்து கேரளா சாப்பாடு. முதலாவது சாப்பிட்றபடியாக அந்த டேஸ்ட் வந்து இருக்குது. நல்ல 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 இது வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. வந்து இது வந்து மீனும் வந்து உங்களுடைய முறைப்படி தான் செய்திருக்கிறீங்க.
ஓமாம்.
டேஸ்ட்டில் நீங்கள் தெரியலாம், எல்லா சாப்பாடுலேயும் எங்கள் கேரளா முறைப்படியாக தான் செஞ்சுருக்கோம்.
எந்த மீன் போடுறீங்க?
இது வந்து நார்மலாக வந்து அதோட பேர் தெரியல, பட்
இது ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட் இருக்குது இதில்.
ஓ
பொரிச்சு செய்கிறீங்க?
பொரிச்சு செய்கிற மாதிரி.
ஓகே. அந்த சால மீன் அப்படியா?
ஓய், அப்படி தான் வரும்.
பொன் மீன், சால மீன் அப்படி.
ஓய்,
அடுத்து வந்து பைத்தங்காயிலையும் வந்து இதுவும் கேரளா சாப்பாடு தான். ஓகே. இங்கே ஊறுகாய், அப்பளம், சம்பல் போட்டு சாப்பிடுவோம். இது வந்து இந்த சம்பல் என்ன சொல்கிறது, நெத்தல் சம்பல், ஊறுகாய். இந்த ஊறுகாய் நான் வளமையாக சாப்பிட்றேன்னா இது கேரளா ஊறுகாய்.
கலர் வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு அந்த மஞ்சள் கலரில்?
ஆமாம் ஆமாம், கேரளாவில் வந்து அதிகம் மஞ்சள் தானே. உணவு பிரியருக்கு வந்து 100க்கு 100.
ஆனால் அதில் சோறு கம்மியாக இருக்குது, நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமாம், அதே மரக்கறிகள் அதிகமாக ஓடுறது என்னன்னு சொன்னால் அது நல்ல உடம்புக்கு நல்ல தானே.
சோறு கம்மி, ஆனால்
கேரளாவில் வந்து மெயின் வந்து மரவள்ளி தான் மெயின்.
எங்கள் காலமாக சாப்பாடு வந்து மரவள்ளி,
ஓகே.
இடியப்பம், அப்பம், தோசை,
ம்
புட்டு எல்லாம் ஒரே மாதிரி ஸ்ரீலங்கா மாதிரி தான் கேரளா சாப்பாடு.
அது நோமல். ஓகே.
ஆனால் டேஸ்ட்டுகள் கொஞ்சம் வித்தியாசம்.
கொஞ்சம் இது
உங்களுக்கு தெரியுது கொஞ்சம் இதில் தெரியுதா உங்களுக்கு?
அதிகம் மஞ்சள், மஞ்சள் அதிகம், மஞ்சளும் தேங்காயும் அதிகம்.
மஞ்சள், தேங்காய், தேங்காய்.
ஓகே நண்பர்களே, நான் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். ஓகே, சாப்பிடுவோம் அண்ணா.
ஓகே நண்பர்களே, உண்மைக்கு சொல்லப்போனால் நீங்கள் சொல்லப்போனால் இல்லை, நீங்கள் பார்த்தா தான் தெரியும். பாருங்கள், இருக்கா எங்கே என்னாலும் இல்லை, இங்கே கொஞ்சம் இருக்குது, முடிச்சுடுவேன். இந்த தட்டில் முடிஞ்சுது. நீங்கள் நம்பி வாங்க கிராம ரெஸ்டாரண்ட்டுக்கு, வடிவாக மனசார வடிவாக சாப்பிட்டு போகலாம். உண்மைக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸாக நல்ல வடிவாக வந்து உங்களை வந்து வரவேற்று நல்ல வடிவாக உபசரிக்கிறோம். நல்ல ஒரு இடம், அமைதியான இடம், நல்ல ஒரு விட்டு வீதியான இடம், நல்ல நிறைய கார் பார்க்கிங் எல்லாம் இருக்குது. அதை விட மேலுக்கு 3 ரூம் இருக்குது. மொத்தம் இவர்கிட்ட வந்து 10 ரூமுக்கிட்ட இருக்குது. விடுமுறைக்கு வர்ற நீங்கள் வந்து ஒருவேளை வந்து இவர்கிட்ட தங்கி உண்டு உணவுண்டு உறங்கி பிரான்ஸை சுற்றி பார்த்து சந்தோஷமாக போகலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோ உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். உங்களுடன் சிவன். பை.